இளவரசு அவர் கேமரா யூனிட்ல இருக்கவங்க எப்படி நீங்கள் வந்து ஜெயிக்க முடியுது?
ஜெயிக்க முடியுது அப்படின்னா முதல்ல வந்து பாரதிராஜா யூனிட்ல இருந்தவர். நடிக்கணுன்றது ஆசை கிடையாது. அப்புறம் 3 நேரமான கேமராமேன் ஆகிட்டார். இந்த விஜய் படம் தேடினேன்னு வந்து நிறையா படங்கள் அவர் கேமராமேனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். கேமராவுக்கு பின்னாடி நின்று இருந்த ஒருத்தர் கேமராவுக்கு முன்னாடி போய் கலக்கிறார். கிரேன் மனோகர் தான் சின்ன சின்ன ரோலை கே.எஸ். ரவிக்குமாரால் தான் அவர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. சின்ன சின்ன ரோல் பண்ணப்பட்டு இன்றைக்கி அவரும் ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கிறார்.
இப்போ இளவரசு மாதிரியான ஒரு நடிகரை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க?
சொல்லிக்கிற மாதிரி சிக்னேச்சரான ஒரு ஆர்டிஸ்டாக இல்லை, அதான் சிக்கல்.
ம்
இந்த கேரக்டருக்கு என்னை இளவரசன் போடலாம் அப்படின்னு பளிச்சுன்னு ஃப்ளாஷ் ஆயிரும். ஸ்கிரிப்ட் எழுதுகிறப்பயே நமக்கு மைண்டில் வந்துடும்.
ம்
இப்போ அப்படி சொல்லிக்கிறக்கூடிய ஆட்கள் ஆர்டிஸ்ட் இல்லை. சம்பத் பருத்திவீரன் பண்ணியிருப்பார், நிறையா வெங்கட்பிரபு படங்கள்லாம்.
ம் ம்
ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நடிக்கிறது நிப்பாட்டிட்டார். இந்த பக்கம் பார்த்தா ஒரு வில்லனா திருச்சிற்றம்பலம்னு ஒரு வில்லனா பண்ணுறாரு.
இல்லை, ஆமாம், அமிதாப் மாமா,
அந்த பக்கம் காமெடியனா வந்து ஒரு அமிதாப் மாமான் பண்ணாலும் எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக பண்ணுறாரு.
ஜீவா அவர்கள். ஸோ அவர் அண்டர் ரேட்டடாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
கதை தான், கதையை சூஸ் பண்ணுற விஷயங்கள் யாரும் ஓடக்கூடாத படம்னு நினைக்க மாட்டாங்க.
ம்
ஸ்ரீகாந்த் எங்கே மிஸ் பண்ணார்னா அவர் சில கதைகள் அவர் தேர்ந்தெடுத்த கதைகள் சரியாக போகல. ஆரம்பத்தில் ராமுக்கு முன்னாடி வந்து தத்தளிச்சு தடுமாறிக்கிட்டு தான் இருந்தாப்புல.
ம் ஜீவா வெளில
ராம் பிறகு தான் ஜீவாவினுடைய கேரியரே மாறிச்சு. எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளாக ஒரு காமெடி படம் நல்லா ஃபுல் ஃப்ளெக்ஸ்டு காமெடி படம் வந்ததே இல்லை, ரொம்ப நாளாச்சு.
ஏன்னா அகத்தியா அப்படிங்கிற ஒரு படம் அவர் பண்ண போகிறதா இப்போ தான் டைட்டில் டீசர் விட்டுருக்காங்க. இப்படி தான் சொல்கிறாங்க.
டிபல் மூவி மாதிரி தான் இருக்காது பார்க்குறதுக்கு.
ஜி சினிமா பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோடில் ஊடகவியலாளர் சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எனக்கு பேசிக்காக ஒரு டவுட் என்னன்னா, இப்போ சினிமாவுக்குள்ளே வந்து ஆக்சிடென்ட்டாக நடிக்க வர்றவங்களா இருக்கட்டும், சம்மந்தமே இல்லாத டிபார்ட்மெண்ட்லேருந்து நடிக்க வந்து ஷைன் ஆனவங்களா இருக்கட்டும், இதில் நான் ரெண்டு பேரை சொல்லணும்னு நினைக்கிறேன். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இளவரசு அவர், இன்னொரு பக்கம் கிரேன் மனோகர் அவர்கள். இவங்க ரெண்டு பேருமே அஸ் டெக்னீஷியன். இளவரசு ஒரு பக்கம் கேமராமேன், நல்ல ஒரு கேமரா, இன்னொரு பக்கம் கிரேன் மனோகர் அவர் பேர்லேயே இருக்குது கிரேன் ஆப்ரேட்டர். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நம்ம ஓவர் ரேட்டடாக அவங்க கொண்டாடலைனாலுமே one of the shinest stars தானே இவங்க. அதாவது கேமரா யூனிட்ல இருக்கவங்க எப்படி நீங்கள் வந்து ஜெயிக்க முடியுது?
ஜெயிக்க முடியுது அப்படின்னா முதல்ல வந்து பாரதிராஜா யூனிட்ல இருந்தவர்.
சரி.
பாரதிராஜாவுடைய கேமராமேன் பி கண்ணன்கிட்ட இவர் உதவியாளராக இருந்தார் இளவரசு.
ம்
அப்போ பாரதிராஜா அவர்களுடைய படங்களில் சின்ன சின்ன ரோல் வந்து கடலோர கவிதைகள் அந்த மாதிரி படங்களில் பாரதிராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும் கூட இருக்கிற ஆட்களை ஏதாவது சின்ன சின்ன ரோல் நடிக்க வைப்பார். அப்படி சின்ன சின்ன ரோல் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு சில படங்களுக்கு டப்பிங், ஏன்னா அவர் வந்து ஆல்ரெடி சவுத் இந்தியா மதுரை பக்கத்து நபராக இருந்தாலும் அந்த வாய்ஸ், அந்த மாடுலேஷனு, அந்த ஸ்லாங்லாம் நேட்டிவிட்டியோடு இருக்கும்.
ம்
அப்படிங்கிறனால சில படங்களுக்கு அவர் வந்து அவரே நடிக்க வச்சிடலாம். ஏன்னா அவர் படங்கள் பெரும்பாலும் அந்த மாதிரி படங்களில் சின்ன சின்ன ரோல் அவரை நடிக்க வைப்பார்.
சில பேருக்கு டப்பிங் கொடுக்க வைப்பார். அந்த மாதிரியான வேலைகள் போயிட்டு இருக்கப்ப இவர் நடிக்கணுன்றது ஆசை கிடையாது. அப்புறம் 3 நேரமான கேமராமேன் ஆகிட்டார். இந்த விஜய் படம் தேடினேன் வந்து நிறைய படங்கள் அவர் கேமராமேனாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அதற்கு பிறகு இவர் வாய்ப்புகள் தேட வர ஆரம்பிக்கும். சின்ன சின்ன இவருடைய மாடுலேஷனு, பாடி லாங்குவேஜ் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு மேலே அவருடைய அதே full and full time ப்ரொஃபஷனலாக எடுத்துக்கிட்டார். ஆனால் எடுத்ததுக்கு பிறகு அவர் அதை ரொம்ப தெளிவாக ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ணுறாரு.
ம்.
சமீபத்தில் ஒரு படத்துடைய பில்லா 2ன்னு நினைக்கிறேன், திருச்சிற்றம்பலம், ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருந்தார்.
ஆமாம். சிவசிதம்பரம்.
சிவ சிதம்பரம் அப்படின்னு வந்து கேட் பண்ணியிருந்தார். ரொம்ப அதெல்லாம் வந்து எனக்கு பழைய அந்த பாலையா அந்த இது மாதிரி இருந்துச்சு, கெட்ட மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஒரு சொன்ன மாதிரி கேமராவுக்கு பின்னாடி நின்று இருந்த ஒருத்தர் கேமராவுக்கு முன்னாடி போய் கலக்கிறார்.
வெல் பெர்ஃபெக்ட்னு.
ஆமாம், கேமராவுக்கு பின்னாடி நின்று ஆங்கிள் பார்த்த ஒரு நபர் கேமராவுக்கு முன்னாடி போய், பொதுவாகவே இந்த கேமராவுக்கு பின்னாடி இருக்கவங்கள்ட்ட ஒரு சின்ன கூச்சம் இருக்கும், அவங்க ஸ்க்ரீனில் வரவே மாட்டாங்க.
ஆமாம். ம்.
பூஜை கீஜை இருந்தால் கூட ஓரமாக தான் நிற்பாங்க. கேமரா சம்மந்தப்பட்ட ஆட்கள் அவங்களுக்கு பெருசாக வந்து அந்த கேமரா முன்னாடி வர்றது ஆசை இருக்காது. அப்படி ஒரு காலத்தின் கட்டாயத்தால் முன்னாடி வந்து அதில் பெர்ஃபெக்டாக பண்ண ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இன்றைக்கி அவர் பெர்ஃபெக்டாக பண்ணுறாரு. கிரேன் மனோகர் தான் சின்ன சின்ன ரோலை கேஎஸ் ரவிக்குமாராலாம் அவர் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு.
ம்.
சின்ன சின்ன ரோல் பண்ணப்பட்டு இன்றைக்கி அவரும் ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கிறார்.
இப்போ விஜய், அஜித் அவர்களை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு ஆக்டர் எப்பயும் நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம். அடுத்த தளபதினு சொல்லி சிவகார்த்திகேயனை சொல்கிறோம், அடுத்த தலைன்னு சொல்லி ஒருத்தவங்க தூக்கி சொல்கிறோம். ஆனால் இவங்கள மாதிரியான ஆட்களை தானே ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ இளவரசு மாதிரியான ஒரு நடிகரை ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு யார் இருக்காங்க?
இல்லை, அது ஒரு காலகட்டத்துக்கு மேலே சின்ன சின்ன வர்றாங்க. ஆனால் சொல்லிக்கிற மாதிரி சிக்னேச்சரான ஒரு ஆர்டிஸ்டாக இல்லை, அதான் சிக்கல்.
ம்.
இப்போ ஒரு கேரக்டர்னா டப்புன்னு ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கப்பயே இந்த கேரக்டருக்கு என்னை இளவரசன் போடலாம் அப்படின்னு பளிச்சுன்னு ஃப்ளாஷ் ஆயிரும். ஒரு அண்ணன் கேரக்டர், ஒரு அப்பா கேரக்டர், ஒரு மாமா கேரக்டர், ஒரு ஹோட்டல் ஓனர், ஒரு காய்கறி மார்க்கெட் வச்சிருக்காரு, ஒரு நக்கலான ஒரு வில்லன், இந்த மாதிரி கேரக்டர் வர்றப்ப டக்குன்னு நம்மளை அறியாமையே இந்த கேரக்டர் இவரை பண்ணலாங்கிற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறப்பயே நமக்கு மைண்டில் வந்துடும்.
ம்.
இப்போ அப்படி சொல்லிக்கிறக்கூடிய ஆட்கள் ஆர்டிஸ்ட் இல்லை, அது ஒரு பெரியது. இருக்கிறாங்கன்னா கூட இங்கே ஒரு மாதிரி உடனே ஞாபகம் வரக்கூடிய ஆர்டிஸ்டில் ஒரு சில படங்கள் பண்ணுறாங்க. ஆடுகளம் நரேன் மாதிரியான சில பேர் பண்ணுறாங்க.
ம். ம்.
பட் சொல்லிக் கொடுக்குற மாதிரியான ஆர்டிஸ்ட்டு இல்லை. இப்போ உதாரணத்துக்குன்னா பருத்தி வீரன் அந்த பண்ணியிருப்பார், அவர் பேர் சம்பத், பருத்தி வீரன் பண்ணியிருப்பார்.
ம். ம்.
நிறையா வெங்கட்பிரபு படங்கள்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நடிக்கிறது நிப்பாட்டிட்டார்.
இப்போ என்னைக்காவது உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கா? இப்போ வந்து இளவரசு அவர்கள் வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆக்டிங்ஸ் பண்ணுறாரு. ஆஸ் அ வில்லனாக இருக்கட்டும், ஒரு அப்பாவாக கொடுத்தா அப்பாவாக கலக்கிறாரு, வில்லனாக கொடுத்தா கலக்கிறாரு, இன்னொரு பக்கம் கொலை செய்யக்கூடிய ஒரு ரவுடியாக கொடுத்தா கலக்கிறாரு, அமிதாப் மாமாவும் நடிக்கிறாரு. இவரை எதுக்கு நம்ம இன்னும் வந்து ஒரு ஓவர் ரேட்டடாக வச்சுக்கல அப்படின்னு தோணியிருக்கானே என்னைக்காச்சும்?
அது சரியான வாய்ப்புகளை கொடுத்து அமையாது தான்.
ம்.
இப்போ களவாணியில் ஒரு முரட்டுத்தனமான ஒரு பாசமான ஒரு அப்பா, இந்த பக்கம் பார்த்தா ஒரு வில்லனா திருச்சிற்றம்பலம்னு ஒரு வில்லனா பண்ணுறாரு, அந்த பக்கம் காமெடியனா வந்து ஒரு அமிதாப் மாமான் பண்ணாலும் எல்லாத்துலேயுமே பெர்ஃபெக்டாக பண்ணுறாரு.
இல்லை, ஆமாம், அமிதாப் மாமா.
அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு சில பேருக்கு ஒட்டே ஒட்டாது, இதில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதில் ஒன்று பண்ணியிருப்பாங்க, வராது. ஆனால் இவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் வந்து என்னென்னா எல்லாருக்கும் கரெக்டாக மேட்ச் ஆகுது. இன்னமும் தமிழ் சினிமா அவரை வந்து பெரிய அளவில் கொண்டாடா மறந்த ஒரு நடிகர் நான் நினைக்கிறேன்.
இப்போ ஒரு பக்கம் அண்டர் ரேட்டடாக நம்ம இளவரசு அவர்களை பேசும்போது, சரி ஓகே, அவர் வந்து அஸ் அ கேமராமேனாக இருந்து முன்னாடி வந்தார், ஒரு பெரிய சினிமா பின்புலம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஒரு சினிமா பின்புலத்தோடு வந்து ஒரு நடிகர் இப்போ வரையுமே வந்து தமிழ் சினிமா அண்டர் ரேட்டடில் தான் வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அது ஆக்டர் ஜீவா அவர்கள். ஸோ அவர் அண்டர் ரேட்டடாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா ஒரு காலகட்டத்தில் இது மாதிரியான படங்கள் கொடுத்து வெளியில் வந்தார், திரும்பவும் காணாமல் போகிறார். எங்கே அவர் மிஸ் ஆகுறாரு?
கதை தான், கதை சூஸ் பண்ணுற விஷயங்கள். ரெண்டாவது அமையிறது தான்.
ம்.
சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஓடுற படம் நினச்சி தான் நடிப்பாங்க. யாரும் ஓடக்கூடாத படம்னு நினைக்க மாட்டாங்க. பட் அந்த கதையை சூஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்ரீகாந்த் ஏற்கனவே சொன்னோம்.
ஆமாம்.
ஸ்ரீகாந்த் எங்கே மிஸ் பண்ணார்னா அவர் சில கதைகள் அவர் தேர்ந்தெடுத்த கதைகள் சரியாக போகல. அது மாதிரி இவருக்கு அது மாதிரி தான். இவர் அப்பா ஒரு பெரிய ப்ரொடியூசராக இருந்தாலும் கூட ஆரம்பத்தில் ராமுக்கு முன்னாடி வந்து தத்தளிச்சு தடுமாறிக்கிட்டு தான் இருந்தாப்புல.
ம்.
ராம் பிறகு தான் ஜீவாவினுடைய இதை கேரியரே மாறிச்சு.
ஜீவா வெள்ளை
அதில் டோட்டலாக வந்து எப்படி நந்தாவுக்கு இப்போ சூர்யா மாதிரி ராமுக்கு பிறகு வந்து ஜீவா.
பிறகு சூர்யாவோ?
அதற்கு பிறகு நல்ல நல்ல படங்கள் பண்ணார். இடையில அவர் சூஸ் பண்ண சில கதைகள் வந்து சரியாக கை கொடுக்கல.
ம்.
அது ஒரு அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய கேப்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக அந்த காதல், அதுக்கப்புறமா அந்த ரொமான்டிக், இது மாதிரியான ஒரு ஸ்டோரி பேஸை தொடும்போது இங்கே நடிகர்கள் காணாமல் போகிறாங்களாண்ணே?
இல்லை, அவங்க ஒரு கால மாற்றம் ஏற்படும். ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் கால மாற்றம், அதை நம்ம கரெக்டாக பிடிச்சி மாறிடணும்.
Trend, cinema trend.
Trend மாறும். ஒரு காலகட்டத்தில் ஃபுல்லாக பேய் படமாக ஓடிட்டு இருக்கும்.
ம்.
நீ பேய் படம் கொஞ்ச நேரத்தில் பேய் படத்தில் நடித்தா எப்படி ஓடும்?
ஆமாம்.
ஒரு காலகட்டத்தில் வந்து காமெடி படமாக ஓடும். அந்த காமெடி படங்களுடைய சீசன் முடிகிறப்ப நம்ம காமெடி படத்தில் நடிக்கக்கூடாது.
ம்.
ஒரு காலகட்டத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த மாதிரி ஆக்ஷன் படமாக ஓடிட்டு இருக்கும். ஒரு காலகட்டங்களில் லவ் படமாக ஓடிட்டு இருக்கும். என்ன அந்த கரண்ட்டில் என்ன படங்கள் போதோ, என்ன மாதிரியான இதோ அதோ அந்த கதையில் போய் நம்ம இதாகணும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு தமிழ் சினிமாவில் ரொம்ப நாளாக ஒரு காமெடி படம் நல்லா ஃபுல் ஃப்ளெக்ஸ்டு காமெடி படம் வந்ததே இல்லை. ரொம்ப நாளாச்சு.
ஆமாம், கண்டிப்பாக.
யாருமே இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஒரே type of action, black, drug, mafia அந்த படம் தான் ஓடுதுன்னு நினச்சி அந்த பக்கமே ஓடிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த படம் ஆல்ரெடி பார்த்துட்டாங்க. ஒரு காமெடியான ஒரு படம் எது இல்லை. அதனால தான் அரண்மனை 4 மணி படங்கள்லாம் ஓடிச்சு.
ம். ம்.
சுமாராக இருந்தாலும் கூட பெரிய அந்த படம் ஓடுனதுக்கு காரணம் என்னன்னா ஒரு காமெடிக்கு ஒரு ட்ராக் பஞ்சமாகவே இருந்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவோம்னா நம்ம அதை சூஸ் பண்ணணும். ஒரு படம் ஓடிடுச்சுன்னா நம்ம அதே அதே கதை அதே மாதிரியான கதை இருக்கான்ட்டு சொல்லுங்க. இப்போ கோட் மாதிரி ஒரு கதை சொல்லுங்க, இது மாதிரி ஒரு கதை சொல்லுங்கன்னா அந்த அந்த ஒரு ஓடின படத்தையே அவங்க ரெசம்பில் வச்சுக்கிறாங்க.
ம். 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 ம்.
வச்சுக்கிட்டு அந்த மாதிரியான கதைகளை தேர்ந்தெடுக்கிறதுல அங்கே ஒரு மிஸ் ஆயிரும்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன இதே மாதிரி தானே அகத்தியா அப்படிங்கிற ஒரு படம் அவர் பண்ண போகிறதா இப்போ தான் டைட்டில் டீசர் விட்டுருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேண்டசி மாதிரி தான் இருக்குது. ராஷி கண்ணா, அதுக்கப்புறம் அர்ஜுன், அதுக்கப்புறம் ஜீவா அவர்களும் நடிக்க வேல்ஸ் யூனிவர்சிட்டி தான் ப்ரொடியூசர்.
ஒரு டிவல் மூவி மாதிரி தான் இருக்காது பார்க்குறதுக்கு.
அப்போ அந்த இடத்துல நான் யோசிக்கிறோம், நீங்கள் டெவில் மூவி பண்ணுற இடத்துல இருக்கீங்க ஜீவா, அடுத்த இடத்துக்கு ஏன்னா இப்போ பிளாக் வந்து ஹிட்டு கொடுத்தாரு. ஸோ அது மாதிரியான ஜேர்னரில் பண்ணாமல் இது என்ன ஜேர்னர்னே தெரில, ஒரு ஃபேண்டசி பண்ணணுமாங்கிற ஒரு சந்தேகம் வருதுல்ல.
இல்லை, ஒருவேளை நம்ம படம் வெறும் போஸ்டர் மட்டும் வச்சு கதை சொல்ல முடியாது.
ஆமாம்.
அந்த கதையில் அவருக்கு ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ட் இருந்திருக்கலாம், பிடிச்சிருக்கலாம்.
ம். ம். அரசியல் அழுத்தங்கள்லாம் எதுவும் கிடையாதுல்ல அவருக்கு?
இல்லை, அவர்லாம் ஃப்ரீயான ஒரு நடிகர் தான். அவருக்கு எந்த அழுத்தமும் கிடையாது. அவங்க அப்பாவுடைய நிறுவனத்தை இவர் தான் அவங்க பார்த்துக்கிறார்.
ம்.
இப்போ அவங்க 100வது படமாக ஒரு பெரிய படம் பண்ணணுங்கிறத ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க.
ம்.
அதுக்காக ஒரு சில வேலைகள் பண்ணிட்டு
விஜய் அவர்களோடலாம் படம் பேசி அவர் கேட்ட சம்பளம் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லி தான் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணுறதா சொன்னாங்க.
அதான் சூப்பர் குட்டோடைய 100வது படம் ஒரு பெரிய படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் இருக்கிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி மிக விரைவில் அதை பண்ணுவாங்க.
ஏன்னா எல்லாருக்குமே இருக்க கருத்து சூப்பர் குட் ஃபிலிம்ஸால் வெளியில் வந்த நடிகர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட பசங்க ரெண்டு பேருமே, ஒரு பக்கம் ரமேஷா இருக்கட்டும், ஒரு பக்கம் ஜீவா இருக்கட்டும், ரெண்டு பேருமே இப்போ நாளுக்கு நாள் அன்ஷைன் ஆகிட்டு இருக்காங்களா? அதான் இங்கே கேள்வியாக இருக்குது.
இல்லை, அதான் சொல்கிறேனே, ஒரு காலகட்டம் தான். நம்ம நீங்கள் கதைகள் சூஸ் பண்ணுறது அமையர்.
ஆனால் ரமேஷ் அவர்களுக்கு அந்த காலம் சுத்தமாக வரல. என்னென்ன ம்.
ரமேஷ் ஜித்தன் போச்சு இல்லையா? ஜித்தன் போச்சு. பட்டு அவரை பொறுத்த வரைக்கும், ரமேஷை பொறுத்த வரைக்கும் நடிக்கணுன்ற ஒரு பெரிய இது இல்லை.
இது இல்லை.
அவர் ஒரு ஆக்ஷன்லாம் நடிக்க வந்தவர்.
ம்.
அதுக்கப்புறம் அமியா சரியான படங்கள் ஜித்தனை தவிர அவர் நடித்த படங்கள் இது மதுன்னு ஒரு படம் பண்ணார்.
ஆமாம். அப்புறம் புலி வருதுன்னு ஒரு படம் பண்ணார்,
புலி அவர் பண்ணார். அந்த படம் எதுவுமே பெருசாக அவருக்கு வந்து கை கொடுக்கல.
பிஸ்னஸ்க்கு வந்துட்டார்.
ஆமாம்.
ரொம்ப நன்றி.